இதுவும் இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலில் ரெட் ஹீஃபர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, சிவப்பு கிடாரி. இது ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எண்ணாகமத்தின் 19 படி 2வது வசனத்தின்படி ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும். இந்த பலியை குறித்து இயேசுவும் சொல்லுகிறார், இந்த பலியை குறித்து தானியேலும் சொல்லுகிறார். அந்த தானியேல் சொன்ன ரெஃபரன்ஸை இயேசு மத்தேயு 24 சொல்றார். அதாவது ஒரு வாரம் அளவும் அவர் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற பின்பு பலியையும் காணிக்கையும் நிறுத்துவார்னு இருக்கு தானியேல் 9:27. அந்த பலியை நிறுத்துவார் இருக்குல்ல, அப்போ அதை பலி செலுத்தணும் இல்லைங்களா? அந்த பலி செலுத்துறதுக்கு என்ன வேணும்னு சொல்லி எண்ணாகமம் 19 சொல்லுது. அதில் எதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ரெட் ஹீஃபரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, சிவப்பு கிடாரியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிவப்பு கிடாரி 2000 வருஷம் இல்லாத இருக்கணும். இதை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம் இங்கே. ஆனால் இப்போ அதோடைய அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ ரெட் ஹீஃபர் இஸ்ரேலுக்கு வந்துருச்சு. ஆனால் இப்போ N12 அப்படிங்கிற சேனலில் இந்த ரெட் ஹீஃபரை பற்றின ஒரு அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் 5 மாதத்துக்குள் இந்த ரெட் ஹீஃபர், அதாவது சிவப்பு கிடாரி, பலி செலுத்துறதுக்கு தயாராகிறோம். ஏன்னா இது சாதாரணமாக செலுத்த முடியாது. அதுக்கு இத்தனை வயசு ஆகிருக்கணும், இத்தனை விதமான க்ரைட்டீரியாஸ் அதுக்கு இருக்குது. அது மாத்திரமல்ல, அது உடம்புல ஒரு முடி கூட ப்ரௌனை தவிர வேறு ஒன்றுமே இருக்கக்கூடாது, சிவப்பை தவிர வேறு ஒன்றுமே இருக்க முடியாது. ஸோ இந்த எல்லா க்ரைட்டீரியாவும் அது பாஸ் பண்ணிருச்சான். பாஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 மந்த்ஸ்க்குள்ளே பலி செலுத்துகிற இடத்துக்கு அது வந்துடும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. 5 மாதத்துக்குள்ளே வருகை வரணும், 5 மாதத்துக்குள்ளே யுத்தம் வரும், அதெல்லாம் இப்போ நம்ம சொல்லலை. என்ன சொல்ல வராங்க அவங்கன்னா, 5 மாதத்துக்குள்ளே இது பலி செலுத்த ரெடி ஆயிரும் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பலி ரெடி ஆயிருச்சு, இன்னும் பலிபீடம் தான் அவங்களுக்கு இல்லை. பலிபீடம் தான் 5வது முத்திரை. அது கண்டிப்பாக வரும். வெகு சீக்கிரத்தில் இந்த ரெட் ஹீஃபர் அந்த பலிபீடத்தில் தான் பலி கொடுக்கப்படும். அது இந்த ரெட் ஹீஃபரா இல்லை அதுக்கு அடுத்து வரதா நமக்கு தெரியாது. ஆனால் பலி பொருள் தயாராகி விட்டது. அதுதான் இப்போ நம்முடைய அப்டேட்.